Hi friends, welcome to Metro Story. Yes, நமக்கு வந்து செம்மையான ஒரு குட் நியூஸான அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக வெண்ணிலா மாமா அவர் தாங்க ஒரு குட் நியூஸ் அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. ஆல் is குட்னு சொல்லி அவர் வந்து கொடுத்துருக்காரு. Because அவர் நாளைக்கு மார்னிங் வந்து அப்டேட் கொடுக்குறாரு. இன்னும் டீட்டெயில் அப்டேட் வந்து மார்னிங் கொடுப்பாரு. இப்போ as of now all is good, so don't worry about the shoot அப்படின்னு சொல்லியும் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் எல்லாருமே கிளிப்ஸ், வெண்ணிலா கூடியும் கிளிப்ஸ் கொடுத்துருக்காரு, ப்ளஸ் பசுபதியும் வந்து கிளிப்ஸ் கொடுத்துருக்காரு. இது எல்லாமே விஜய் வீட்டில் தாங்க அவர் வந்து எல்லாமே ஷூட் வந்து போயிட்டுருக்கு. நம்ம எல்லாருமே ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுதான் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டே அண்ட் நைட். இப்போ வந்து இவங்களுக்கு நைட் ஷூட் போயிட்டுருக்கு போல். ஸோ அந்த ஷார்ட் எடுக்கும்போது பேக்ரவுண்ட் நைட்டாக இருக்குது. ஸோ அதனால் நைட் ஷூட் இவங்களுக்கு வந்து ட்ராக் வந்து போயிட்டுருக்கு. இப்போ என்னென்னா, அந்த கோர்ட் சீன் ஆக்சுவலாக வந்து நான் சீரியலில் இப்போ போயிட்டுருக்கிறது, அந்த கோர்ட்டுக்கு வந்து வெண்ணிலா கூட்டு போகிற மாதிரி காவேரி. ஸோ கோர்ட்டில் போயிட்டு வெண்ணிலா அப்படி என்ன தான் சொன்னாங்க, எல்லாருமே சேஃப் ஆகிட்டாங்க. விஜயும் சேஃபு, பசுபதியும் சேஃபு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நானாக தான் விழுந்தேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க போல். பசுபதியை கூட மாட்டி விடாமல் நானாக தான் தவறி விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் பசுபதிக்கும் போலீஸ் வந்து பிடிக்க மாட்டாங்க. அவரும் வந்து சேஃப் ஆயிடுறாரு, விஜயும் வந்து சேஃபாக வெளியே வந்துடுறாரு. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ விஜய் வீட்டில் தான் ஷூட்டிங் இருக்குது. எல்லாருமே மொத்த குரூப்பும் விஜய் வில்லன் கேங்ஸும் இருக்கிறாங்க, வெண்ணிலா வெண்ணிலா மாமா, அண்ட் காவேரி, அவங்க குரூப்ஸ் எல்லாமே வந்து விஜய் வீட்டில் தான் இருக்கிறாங்க ஆஸ் ஆஃப் நோ. அது மட்டும் இல்லாமல் சாரதா வீட்லேயும் கொஞ்சம் ட்ராக் போயிட்டுருக்கு. ஸோ அவங்க வந்து காவேரி வந்து விஜய் கூட அனுப்பல இல்லையா? ஸோ அங்கேயும் வந்து சம் பிரச்சனைங்க வந்து போயிட்டுருக்கு போல். அதனால் விஜய் வீட்லையும் காவேரி வீட்லேயும் தான் இப்போ வந்து ஷூட் அப் வந்து போயிட்டுருக்கு. ஆஸ் ஆஃப் நோ இந்த அப்டேட் கொடுத்துருக்காரு. பட் ஒரு குட் நியூஸ் சொல்லிட்டாரு, ஆல் is good அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த அப்டேட்டை தான் உங்களுக்கு இப்போ கொடுக்க வந்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய அப்டேட் நான் உங்களுக்கு தரேன். ஸோ இன்னும் விஷயங்கள் பிடிஎஸ் நிறைய வந்தோன்னே பெரிய அப்டேட்டை உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? Okay friends, as of now இதான் விஷயம். இதை தெரிஞ்சுங்க. Don't worry about the serial. சரிங்களா? பாசிட்டிவாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.